பிரதமர் உண்மையிலேயே தமிழை மதிப்பவராகவும் நேசிப்பவராகவும் இருந்தால் நாடாளுமன்ற கல்வெட்டில் தமிழ் இருந்திருக்க வேண்டும் என சீமான் தெரிவித்துள்ளார். மதுரை மேலூர் பரப்புரையில் அவர் பேசியதை mahayudham மேடை பகுதியில் பார்க்கலாம்.
திடீரென்று ஐயா மோடி அவர்கள் தமிழ் பற்று, தமிழ் மீது பற்று, அளப்பெரிய பற்று. நான் இங்கே பேசுவதையெல்லாம் உலக நாடுகளில் பேசி வருவார். என்ன பேசி வருவார்? உலகத்தின் தொன்மையான மொழி தமிழ், அது எங்கள் நாட்டில் இந்தியாவில் இருக்கிறது, எங்களுக்கு பெருமை. இந்திய மொழிகளின் தொன்மத்தை தமிழிலிருந்து அறியலாம். இதெல்லாம் நான் பேசுனது அவருக்கு யாரோ எழுதி கொடுத்து அப்படியே அவர் இந்தியில பேசுறார். ஆனால் அவ்வளவு தொன்மையான மொழிக்கு, அவ்வளவு பெருமை மிக்க மொழிக்கு நீங்கள் கொடுத்த சிறப்பு அங்கீகாரம் என்ன? பாராளுமன்றத்திற்குள் என் தாய்மொழியில் பேசுகிற உரிமை இருக்கா? அங்கீகாரம் இருக்கா? இந்திய ஆட்சி மொழிகளில் தமிழ் இடம் பெற்றிருக்கா? தெலுங்கு, மலையாளம், கன்னடம், உருது எந்த மாநில மொழியாவது இருக்கா? இந்தியை தவிர? இந்தியை தவிர எப்படி இருக்கும்? எவ்வளவு வழியா இருக்கும் பாருங்க. பாராளுமன்றத்தின் வாசலில் இப்ப கட்டியிருக்காருல புதுசா, அந்த கட்டிடத்தின் வாசலில் சமஸ்கிருதம் இருக்கு. இது எந்த மாநில மக்களின் மொழி? இந்தி இருக்கு. சரி, இந்தி பல மாநிலங்களின் தாய்மொழி இருக்கு. இங்கிலீஷ் இருக்கு, சரி இருக்கு. இவ்வளவு புகழ்ந்து பேசுகிறீர்களே, உலகத்தின் மூத்த மொழி தமிழ் என்று என் தாய்மொழிக்கு ஒரு அங்கீகாரம் ஏன் என் தாய்மொழியில் அங்கே கல்வெட்டில்லை? பதில் இல்லை.